Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதாவது அதிர்ஷ்டத்தை தரும் ராகு, அனுபவத்தை தரும் கேது. ஸோ மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்த பெயர்ச்சிகள் மூணுத்துலேயுமே ராகு கேது தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ஜ சனி ப சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து மீன ராசிக்கும் வந்துட்டு வந்துட்டார். அதாவது அதில் ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது, அது வேறு விஷயம். சனி பெயர்ச்சி ஆச்சா இல்லையான்ட்டு ஒரு கான்ட்ரவர்சி. ஆனால் நிச்சயமாக சனி வந்து மாறிவிட்டார், பெயர்ச்சி அடைந்து விட்டார். இப்போ மீன ராசியில் தான் சனி இருக்கிறார், அது எந்த சந்தேகமும் வேண்டாம். யாராவது குழப்பினாலும் நம்பாதீங்க. இது ஒன்று. அது அவர் வந்து சனி பகவான் சரியில்லை, ஜென்ம சனியாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் கொடுக்கும், வயிறு பிரச்சனைகள் கொடுக்கும், நீங்களே சோம்பேறித்தனமாக இருப்பீங்க, ரொம்ப நேரம் தூங்குவீங்க காலையில். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறது. குரு பகவானாவது நல்லா இருக்காரா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் மூணுலேருந்து மூணில் இருந்த குருவுக்கு குருவுக்கு நாலில் இருக்கிற குரு எவ்வளவோ மேல் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஸோ அதுவுமே ஓகே தான். அதை விட எது நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ஸோ மீனராசிக்கு ஜென்ம ராகுவாக இருந்த நிலை அப்படின்றது விலகி பன்னெண்டாம் இடத்துல ராகு வரார். ஏன்னா ராகு கேதுக்கள் எப்போவுமே முன்னே போகாது, ரிவர்ஸில் தான் போகும். அதாவது கிளாக் வைஸில் போகாது. எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸில் போகும், ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் வரும். அதனால் வந்து ஜென்மத்தில், அதாவது உங்கள் ஜென்ம ராசியில் ராகு இருந்தது அப்படின்றது பன்னெண்டுக்கு மாறிச்சு. ஏழாம் இடத்துல இருந்த கேது ஆறுக்கு மாற போகிறார். எப்போ மாறுவார்? மே மாதம் பதினெட்டாம் தேதி மாறுவாங்க. ஓகேங்களா? மே மாதம் பதினெட்டாம் தேதி சாயந்தரம் ஏழரை மணிக்கு மேலே ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த ஒரு அமைப்பு பதினெட்டு மாத காலங்கள் இருக்கும். பதினெட்டு மாதம்னா அடுத்த வருஷம் டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் இதோட ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வரும். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவு நன்மை. நன்மை அப்படின்றத விட மீனராசிக்காரர்கள் கடந்த ரெண்டு வருடங்களாக நிம்மதியாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம்லேருந்து ராகு கேது பெயர்ச்சியிலேருந்து இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடிவு காலம் அப்படின்றது ஆரம்பிக்குது.
ஏன்னா ஜென்ம ராகு அப்படின்றது மிகப்பெரிய கொடுமைகளுக்குள்ள மீனராசிக்கு மன உளைச்சலில் நீங்கள் இருந்திருப்பீங்க. பயம், பதட்டம் நிறைய மீனராசிக்காரர்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ண வச்சு அதை மாட்டிக்கவும் வச்சுருக்கோம். இதுதான் ராகுவோட வேலை, ஜென்ம ராகுவோட வேலை. இது எந்த அளவுக்கு எப்படி நீங்கள் புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராகுன்றது ஒரு சூரியனே மறைக்கிற அளவு இருட்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. சூரியன் வந்து எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த சூரியன்கிட்டேருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படின்றது நமக்கு அதுக்கு சூரியன்கிட்டேருந்து கிளம்பி எட்டு நிமிஷம் கழித்து தான் பூமி கிட்ட வருது, நமக்கு வருது. அப்போ சூரியன் எவ்வளோ தூரத்தில் இருக்கும் அப்படின்றத பாருங்கள். அந்தளவுக்கு வெளிச்சம் அது, ஓகேங்களா? அந்த வெளிச்சத்தையே மறைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடியது தான் ராகு. ராகுன்றது ஒரு அசுரன், ஓகேங்களா? ராகுவை பொறுத்த வரைக்கும் சூரியனே மறைக்கிற அளவுக்கு கும் இருட்டு. ஒரு வெளிச்சத்தில் ஒரு இருட்டில் நம்ம கையை நமக்கு தெரியாத அளவு இருக்கும்ல, கும் இருட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு இருட்டு. அந்த இருட்டு உங்கள் ராசி மேலே கவுத்து வைக்கப்படுது அப்படின்னா எப்படி இருக்குமா? அதாவது உங்கள் மேலே தான், உங்கள் ராசின்றது உங்களை தான் குறிக்கும். உங்கள் மேலேயே அந்த இருட்டு கவுத்து வைக்கப்படுகிறது எப்படியோ அதுதான் வந்து இத்தனை ஒரு ஒன்றரை வருஷமாக நீங்கள் அனுபவிச்சிங்க. ஸோ அதுதான் இப்போ விலகுது. இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ விலகிறதே அதுதான். இருட்டு விலகி போகுதுன்னா நீங்கள் ஜாலி தானே, நல்லா தானே இருப்பீங்க. என்ன ஒன்று, சனி ராகு போயிட்டு சனி வந்திருக்காரு, பரவாயில்ல, ஏதோ ஒரு ராகுன்றது விலகி போகிறார் இல்லையா, அதுவே ஒரு நல்ல விஷயம் தானே. ஸோ ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வர்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். இந்த ராகு கேது ஆறு பன்னெண்டில் இருக்கிறது என்ன செய்வாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதே அவங்க தான். அதாவது உங்களை சேவ் பண்ணுறது, அதாவது சனிக்கிட்டேருந்தும் குரு கிட்டேருந்தும் சேவ் பண்ணுறது. முக்கியமாக சனிக்கிட்டேருந்து சேவ் பண்ணுறதே இந்த ராகு கேதுக்கள் தான். ஏன்னா ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கும்போது ராகு கேதுக்கள் தான் சாதகமாக இருக்காது. வித்து குரு பார்வை. குரு நான்காம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்க பார்க்க இருக்கிறதுனால நிறைய மீன ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியில் தேடி வரும். அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா கடுமையான ஜென்மசனி நடக்கும்போது உங்களுக்கு இந்தியாவில் இருக்கிறத விட வெளிநாட்டில் போய் இருக்கிறது நல்ல விஷயந்தான். அதாவது அவங்கவுங்க நாட்டில் அவங்கவுங்க இருக்கிறத விட வெளிநாட்டில் போய் இருக்கிறது இந்த ராகுகேது பெயர்ச்சியில் நல்ல விஷயந்தான். அது ட்ரை பண்ணலாம், ரொம்ப நிறைய பேர் கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் அப்படின்றது பரதேச வாசத்தை குறிக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ராகுகேது பெயர்ச்சி வெளிநாட்டுக்கு அனுப்பும். ஒன்று படிக்கிறதுக்காக அனுப்பலாம், இல்லைன்னா வேலைக்காக அனுப்பலாம். ஸோ அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறது உங்களுக்கு நன்மை தான், கெடுதல் கிடையாது. அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வெளிநாடு போகிறதுக்காக நான் பணம் கட்டுறேன் சார், இப்போ கட்டலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கட்டக்கூடாது. யார்கிட்டையும் யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. பணம் கொடுத்தீங்கன்னா மீனராசிக்காரர்களாகிய நீங்கள் யாரையும் நம்பி இப்பொழுது பணம் கொடுக்கக்கூடாது. பணம் கொடுத்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு திரும்பி வராது.
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சினால உங்களுக்கு தொல்லைகள் கிடையாது தான். ஆனால் சனி ஜென்ம சனி வந்து இப்போ உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்றதுனால அவர்கிட்ட காப்பாற்றுறதே ராகு கேதுவோட வேலையாக இருந்துவிடும். அதுதான் வந்து உண்மை. அதே மாதிரி பாவகிரகங்கள் அப்படின்னா மூணு ஆறு பத்து பதினொன்றில் பாவகிரகம் இருந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய யோகம். அந்த வகையில் வந்து அதாவது உபஜய உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த நான்கு இடங்களும் வந்து உபஜயஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள் ராசிக்கோ உங்கள் லக்னத்துக்கோ எதிரி அல்லது அவயோகி இல்லை பா பாவர்கள் இவங்க எல்லாமே வந்து இந்த உபஜயஸ்தானத்தில் போய் அமர்றது மிகப்பெரிய யோகம். அந்த வகையில் வந்து மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேது வந்து ஆறாம் இடத்துல இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். இது வந்து ஒரு மிகப்பெரிய யோகம். அதாவது குரு பார்வையோடு இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக ரொம்ப நிறைய பேருக்கு வரும், பணவரவு அப்படின்றது இருக்கும். ஆனால் ஜென்ம சனி இருக்கிறதுனால அது வந்து நிற்க விடாது, செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களோட கொஞ்சம் விலகி இருப்பது மீன ராசிக்காரர்களுக்கு நல்லது. சிம்ம ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி இந்த மூன்று ராசிகளிடமிருந்து மீன ராசிக்காரர்கள் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது உங்களுக்கு மிக மிக நல்லது. அதே மாதிரி திருமணம் செய்யலாமா இந்த டைமில் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது நல்லது. எல்லாராலையும் தள்ளி போட முடியாது. ஏன்னா ஆல்ரெடி பருவ வயசில் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். இல்லை நீங்கள் ரொம்ப இருபது வயசில் இருக்கீங்க, இருபத்தி ரெண்டு வயசில் நான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னா பண்ணாதீங்க. ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு திருமணம் செய்யாமல் இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு நல்லது. அப்படியும் திருமணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மூணு ராசிகளை தவிருங்க. நீங்கள் திருமணம் பண்ணணுன்னாலும் சரி, நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் மீனராசி மீனராசியில் புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்களை தவிர்க்க வேண்டும், துலாம் ராசிக்காரர்களை தவிர்க்க வேண்டும் மற்றும் கும்ப ராசிக்காரர்களை தவிர்க்க வேண்டும். இந்த மூணு ராசிக்காரங்களால் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளே வரும் அப்படின்றத கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த மூணு ராசிக்காரங்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யார்டையும் நம்பி பணம் கட்ட வேண்டாம். மற்றபடி ராகுகேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தொலைதூர பிரதேசங்கள் இந்த மாதிரி கொண்டு போய் நிறைய நன்மைகளை ராகுகேதுக்கள் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக செய்யும். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தவிர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.